கண்ணப்பனுக்கு கியூர் ஆடி வந்தா கும்பகோணம் கூட்டிட்டு போனோம். ஆனா இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனாலும் நம்பிக்கை இருக்கு சாமி, மறுபடியும் முயற்சி பண்ணா நிச்சயமா கண்ணப்பனங்களுக்கு கியூர் ஆடுவாரு. அதுக்கு நீங்களும் சுந்தர சாரும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நிச்சயமா குணமாக்கிடலாம். Please sir.
வேண்டாம்மா, கண்ணப்ப இங்கேயே இருக்கட்டும்மா. அவன் எப்ப குணம் மாறணும் அப்ப ஆகட்டும்மா. விஷப்பரிச்ச வேண்டாம்மா. மத்தத ஆண்டவன் பாத்துக்குவாம்மா.
என்ன சாமி சொல்றீங்க? வயிற்று வலின்னா டாக்டர் கிட்ட போனாதான் குணமாகும். எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பான்னு விட்டா குணமாகாது. கடவுள் வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்காரு. நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்காரு. நல்லது நடக்கிற இடத்துலயும் இருக்காரு. தூங்கிட்டு இருக்கிறவனை கடவுள் எழுப்புறதுல, முழிச்சு உக்காந்து கையை தூக்கிட்டு இருக்கிறவனை தான் கடவுள் தூக்கி விடுவாரு. நாம எந்த முயற்சியுமே பண்ணாம கடவுள் பார்த்துப்பாருன்னு விடுறது நல்லது இல்ல.
அம்மா சரண்யா, நீ படிச்ச பொண்ணு, நீ படிச்சதெல்லாம் சொல்ற. எங்களுக்கெல்லாம் அனுபவ பாடம் மட்டும்தாம்மா. உன்ன மாதிரிலாம் பேச தெரியாதும்மா. உன் ஒருத்தியோட கருத்தை மட்டும் வச்சுக்கிட்டு கண்ணப்பன் விஷயத்துல இறங்க முடியாதும்மா. கண்ணப்பனை குணமாக்கினா தொழில் ரீதியா உனக்கு வெற்றி கிடைக்கும். எங்களுக்கு பழைய கண்ணப்ப திரும்ப கிடைப்பான். இல்லேன்னு சொல்லல. ஒருவேளை அந்த முயற்சியில தவறுதலா ஏதாவது நடந்து கண்ணப்பனுக்கு ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துட்டா உனக்கு ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெத்துன்ற மாதிரி தொழில் ரீதியான தோல்வி மட்டும்தான். ஆனா எங்களுக்கு கண்ணப்பனே இல்லாத போயிடுவானேம்மா.
சாமி, அப்படிலாம் நடக்காது. எதுலயும் ஒரு நம்பிக்கை வேணும். நாமளா ஒரு யூகம் பண்ணிட்டு அப்படி நடந்தா என்ன ஆகும்னு பயப்படக்கூடாது.
கண்ணப்பன் குணமாயிடுவான்னு நீ சொல்றதும் ஒரு யூகம் தானேம்மா. அது 100% உண்மையா என்ன? அவன் தலைவிதி எதுவோ அப்படியே நடக்கட்டும்.
சாமி, தலைவிதிலாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே நம்ம முயற்சி தான். சுந்தர சார், உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அங்கிள் குணமாகணுங்கிறது தான் உங்க நோக்கம், அதுல எந்த சுயநலமும் இல்ல. இத்தனை வருஷமா அங்கிள்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ப்ளீஸ் சார், ஒரே ஒரு முறை நம்ம கும்பகோணம் போயிட்டு வந்துடலாம்.
சாரிம்மா, கண்ணப்பனுக்கு இத்தனை நாளாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரே டாக்டர் முரளி, கண்ணப்பனோட மாமனார் சாமி, அவங்க ரெண்டு பேரும் வேண்டான்னு சொல்லும்போது தனிப்பட்ட முறையில் என்னால் எதுவும் செய்ய முடியாதும்மா.
நிச்சயமா கண்ணப்பன் அங்கிளுக்கு பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துல இருக்கு. இப்ப கூட என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு.
என்கிட்ட கூட நல்லா தான் பேசுவாம்மா, ஆனால் திடீர்னு முரடனா மாறிடுவான். சரண்யா, கண்ணப்பன் உனக்கு கொஞ்ச நாளாக தான் தெரியும், எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியுமா.
அம்மா சரண்யா, உனக்கு சின்ன வயசு, சாதிக்கணுன்ற துடிப்பு இருக்கும். அதுக்காக ஒரு உயிரை பலி கொடுக்க முடியுமாம்மா? பெரிய டாக்டர் என்ன சொல்றாரோ அதுபடி நடந்துக்க. எங்ககிட்ட வேற எந்த உதவியும் எதிர்பார்க்காதம்மா. சுந்தரம், வா, நம்ம கண்ணப்பனை போய் பார்த்துட்டு வருவோம்.
கண்ணப்பா, நல்லா இருக்கியாடா?
ஏன் சூர்யா எங்க?
இருக்கடா, கும்பகோணத்துல பத்திரமா இருக்கடா.
என்னை கூட்டு போ, நான் சூர்யாவை பார்க்கணும்.
கண்டிப்பா கூட்டு போறேன்டா.
சரண்யா,
சரண்யா, நம்ம சரண்யா
ரோஜா பூ
தெரியும்டா. அவ தானே உனக்கு வைத்தியம் பார்க்கறா. அவட்ட பேசிட்டு தாண்டா வர. நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துக்க.
என்னை கூட்டு போ.
கண்டிப்பா கூட்டு போறேன்டா.
மேடம், ஒரே குழப்பமா இருக்கு மேடம். சுந்தரம் சாரை புரிஞ்சுக்க முடியல. ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, கண்ணப்பன் குணமாறதுல யாருக்குமே உடன்பாடு இல்ல. இந்த சதிக்கு சாமியாரும் ஒரு உடந்த விதிங்கிற பேர்ல எதையோ மூடி மறைக்கிறாங்க. கண்ணப்பன் விஷயத்துல ஏதோ பெரிய ரகசியம் அடங்கி இருக்கு. கண்ணப்பன் குணமாயிட்டா நமக்கெல்லாம் பிரச்சனை வருமோன்னு பயப்படுறாங்க மேடம்.
உண்மைதான்,
மேடம், இதை சும்மா விடக்கூடாது மேடம்.
விட மாட்டேன். கண்ணப்பனுக்களை கியூர் ஆக்காம நான் விட மாட்டேன்.
டேய் சுந்தரம், நம்ம டாக்டரை பார்த்துட்டு வரலாமா?
சுவாமி, பார்த்தேளா, இத்தனை நாள் நான் இவனை வந்து பார்த்துட்டு இருக்கேனே. சுந்தரண்ணா, நீ நல்லா இருக்கேன்னு என்ன ஒரு வார்த்தை கேட்டானா? இப்ப வந்து சரண்யா பத்தி கேட்கறான் பாருங்கோ.
டேய் சுந்தரம், நான் தான் சரண்யா பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டேனே, நீ எதுக்குடா வீணா கிடந்து பயப்படுற?
விஜி, லைட் ஆஃப் பண்ணிடு.
அண்ணா சரிண்ணா.
அப்புறம் நாயரை பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போக சொல்லு. நாளைக்கு கார்த்தால நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சரிண்ணா. சரிண்ணா.
சரி கிளம்பு.
வணக்கம் சார்.
ம்
வாங்க சுவாமி.
நாராயணா. ஏண்டா கண்ணா, வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா போயின்னு இருக்கு.
என் ஆசீர்வாதம் என்னடா, உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் தான்டா.
கண்ணா, ஒரு 20,000 ரூபா கூட. ஏண்டா கணக்கெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன்ப்பா.
பரவாயில்ல, ஒரு 20,000 ரூபா கொடு. பேலன்ஸ் நாளைக்கு காலம்புற பேங்கில் கட்டிடுவோம். ம் இந்தாங்கோ.
எதுக்கு சுந்தரம் இவ்வளோ பணம் எனக்கு?
பரவாயில்ல சுவாமி, நீங்கள் எவ்வளவோ நல்ல காரியங்கள்லாம் செய்கிறீள். இந்த பணமும் சேர்ந்தா புண்ணியம் கிடைக்கட்டுமே. ம் வாங்கிக்குங்கோ.
நாராயணா நாராயணா.
சுவாமி, ரயிலுக்கு டைம் ஆகிடுது, புறப்படலாமா?
நீ எதுக்குடா சுந்தரம், நானே போயிடுறேனே.
அப்போ ஒன்று செய்யுங்கோ, என் கார்லேயே போய் இறங்குன்றங்கோ. Driver, driver
sir,
வேலையெல்லாம் முடிஞ்சுட்டு சொல்லியாடா.
முடிஞ்சிருத்துப்பா.
சுவாமியை ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டோ வண்டியை வீட்டுக்கு கொண்டு வந்துடும்.
சரிங்க சார். சாமி பெட்டி கொடுங்க.
ஏண்டா நீ எப்படி போவ?
நான் கண்ணனோட டூ வீலரில் போயிடுறேன். சுவாமி, ஊருக்கு போனதும் மறக்காமல் ஃபோன் பண்ணிடுங்க.
பண்றேன்டா. வரேன்டா சுந்தரம்.
சரி
வரேன்டா கண்ணா.
வாங்க சுவாமி.
கண்ணா, பரப்படலாமா?
அப்பா, தப்பாக நினச்சிக்கலன்னா ஒன்று கேட்குறேன். சுவாமி பெரியவர் தான், ரொம்ப வேண்டப்பட்டவர் தான். அவரை அனுப்புறதுக்கு நீங்கள் ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணியிருக்கலாமே. உங்கள் வண்டியை கொடுத்துட்டு என் கூட ஸ்கூட்டரில் நீங்கள் ஏன் வரணும்?
<laughs> கண்ணா, அவரும் அவர் குடும்பமும் இல்லைன்னா எனக்கு இன்றைக்கி இந்த டூ வீலர் கூட கனவாக தான் இருந்திருக்கும். இன்றைக்கி இருக்கிற இந்த கார் பங்களா வசதி எல்லாம் அவரால் வந்தது தான். அதை பற்றி பேச ஆரம்பித்தா நிறைய பேசணும். வண்டி ரெடியாக இருக்காடா?
ம்.
போகலாம் வா.
ஹலோ
சௌந்தர்யா, என் கேபினுக்கு வாங்க.
சார், நான் அஞ்சலி பேசுகிறேன்.
ஓ, சௌந்தர்யா இல்லை?
சார், அவங்க மவுண்ட் ரோடு வரைக்கும் போயிருக்காங்க. மேடம் ஆடிட்டர் கிட்ட ஏதோ டீட்டெயில் கலெக்ட் பண்ண சொன்னாங்களாம்.
அப்படியா? லெட்டர் ஒன்று கொடுக்கணும். பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். ஓகே.
அஞ்சலி, நான் கிளம்புறேன்.
ம் சரி.
நீங்கள் இன்னும் கிளம்பல?
சௌந்தர்யாக்காக வெயிட் பண்ணுறேன் சார். வந்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு.
ம், சரி.
Okay sir.
Sorry Anjali, late ஆயிடுச்சு, போலாமா?
டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேன்.
ராகவன் சார் உனக்கு ஏதோ லெட்டர் தரணும்னு சொன்னார்.
ஆ, அப்படியா? சரி, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஓகே.
அன்புள்ள சௌந்தர்யா, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இதை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாதுங்கிறதுனால நான் இப்படி லெட்டரை எழுதுறேன். ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆஃபீஸ் ஸ்டாஃபும் உங்கள் அம்மாவும் சந்தேகப்பட்ட மாதிரி உன் மேலே இருந்த நட்பு எனக்கு காதலாயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை நீங்கள் என் மேலே காட்டின அக்கறையாக கூட இருக்கலாம். கல்லுக்கு தெரியாது தாம் பல பேர் வணங்க போகிற சிலையாக மாறப்போறோம்னு. அதை வடிக்கிறது ஒரு சிற்பி. அதே மாதிரி எனக்குள்ளே இருக்கிற திறமையை உணர செஞ்சவங்க நீங்கள். உயிர் இருக்கிறது தெரியும், போகிறது எப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் மேலே காதல் எப்போ வந்ததுன்னு எனக்கு தெரியல. காதலிச்சா கவிதையாக வரும்னு சொல்லுவாங்க. நான் எழுதுனது கவிதையான்னு தெரியல. கவிதையாக இருந்தால் பாராட்டுங்க. நான் முன்ன பின்ன காதலிச்சது இல்லைங்க, அதனால முறைப்படி லவ் லெட்டர்லாம் எழுத தெரியாது. சின்ன சின்ன இல்லை பெரிய தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. ஆனால் நான் காதலிக்கல, ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிடாதீங்க. இப்படிக்கே ராகவ். ராகவ் ராகவ்.
வா போலாமா?
என்னடி அவர் லெட்டர்ல என்னதான் எழுதிருக்காரு, இவ்ளோ சந்தோஷமா இருக்க?
ஒன்னும் இல்லடி, அது லெட்டரே இல்ல, ஆடுக்கான ஒரு கான்செப்டை காமெடியா எழுதியிருந்தாரு. அதை படிச்சுட்டு தான் சிரிக்கிறேன். சரி வா போலாம்.
ம்.
தாத்தா, ரொம்ப நேரமா கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் தவிச்சுட்டு இருக்கேன். வா ஒரு கேம் ஆடலாம்.
நான் வரலடா,
240 இல்லை தாத்தா, டிக்கு தான்.
ஆளை விடு.
என்ன தாத்தா எப்பவுமே கலகலப்பாக இருப்ப, இன்னைக்கு என்னவோ டல்லாக இருக்க. கண்டுபிடிச்சிட்டேன்,
என்ன கண்டுபிடிச்சிட்ட?
லவ் ஃபெயிலியர் தானே?
ஆமாண்டா, லவ் ஃபெயிலியர் தான்.
என்னடா அது விளாட்டு கேட்டால் நிஜமாவே ஆமான்ட்டேன். இரு இரு, பாட்டிக்கு உடனே ஃபோன் பண்ணுறேன்.
ஹாய் ஷாம்.
ஹாய் ராதிகா.
ஹாய் தாத்தா.
நல்ல வேலை கம்பெனிக்கு ஆள் கிடச்சதுனால நீ ஜஸ்ட் எஸ்கேப்.
ராதிகா,
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. என் மாட்டு பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
அம்மா, இதே டைலாக்கை எவ்வளோ நாள்மா சொல்லிட்டு இருப்ப? ஒரு நாள் பாரு, நீ சொல்றதை தாங்க முடியாம மகாலட்சுமியே மாடர்ன் ட்ரெஸ்க்கு மாற போறா. அப்புறம் மகாவிஷ்ணு பேகி பேண்ட் வேணும் பேகி பேண்ட் வேணும்னு அலைய போறார்.
சும்மா இருடா. நீ புடவையே கட்டிக்கோ, அதுதான் பொண்ணுக்கு அழகுன்னு ஒரு வார்த்தை சொன்ன. என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உடனே புடவைக்கு மாறிட்டா ராதிகா. அதனாலதான் உன்னை என் மாட்டு பொண்ணா செலக்ட் பண்ணினேன். எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
என்ன ராதிகா, மாமியாருக்கு இப்பவே சோப்பா?
ஏய், இது எனக்கும் என் மாட்டு பொண்ணுக்கும் உள்ள விவகாரம், உனக்கு என்ன? எப்படி இருக்கா பாரு. தலையில கொஞ்சம் பூ இருந்தா நன்னா இருக்கும். கொஞ்சம் இரு வரேன்.
என்ன ராதிகா, உன் தலையில பூ இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. ஆனா நீ நல்லா மொழ மொழமா அவங்க காதுல பூ சுத்திட்டு இருக்க, அதான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாரு. உண்மையை சொன்னா கோச்சிக்கிறா.
இங்க வா, பூ வச்சுடுறேன். வாமா.
எனக்கு பூ வேண்டாம்.
பொண்ணுங்க பூ வேண்டான்னு சொல்லப்படாது. வா.
வேண்டான்னு சொல்றேன்ல.
ரொம்ப பிகு பண்ணாத, வாங்கிக்க ராதிகா.
சும்மா இருடா, கொஞ்சமாவது வச்சுக்க ராதிகா.
வேண்டாம்னா கேட்க மாட்டீங்களா? எனக்கு தலை வலிக்குது. இதுல பூ வச்சா இன்னும் தலைவலி அதிகமாகும்.
ஆமாமா, சில பேருக்கு மல்லிப்பூ வாசனை ஒத்துக்காது, தலை வலிக்கதான் செய்யும். ஷாம், கோயில் பக்கத்துல ரோஜா பூ விக்கும், வாங்கிட்டு வாடா.
எனக்கு எந்த பூவும் வேண்டாம்.
ராதிகா, மாமியாருக்கு சோப் போடுறேன்னு சொன்னதை சீரியஸா எடுத்துட்டியா? சும்மா தமாஷ் தான் சொன்ன ராதிகா. அம்மா ஆசைப்படுறால, வாங்கிக்கோ.
உன் கிண்டலுக்காக நான் ஒன்னும் சொல்லல. நிஜமாவே எனக்கு தலை வலிக்குது. அது மட்டும் இல்ல, நீ சொன்ன மாதிரி மாமியார் கடங்கின மாட்டு பொண்ணு மாதிரியெல்லாம் என்னால நடிக்க முடியாது.
ராதிகா, எதுக்கு என்னெல்லாமோ பேசுற?
யாருக்காகவும் நான் மாறவும் மாட்டேன், மாறின மாதிரி நடிக்கவும் மாட்டேன். எனக்கு புடவை கட்டிக்கணும்னு தோணுச்சு, கட்டிக்கிட்டேன். நாளைக்கு ஜீன்ஸ் போடணும்னு தோணுனா போட்டுப்பேன், அவ்வளவுதான். யாரோட கம்பல்ஷனுக்காகவும் விருப்பத்துக்காகவும் என்னால வாழ முடியாது. கண்ணன் எங்க?
ஆ, ஸ்வீட் ஸ்டால்ல.
நான் அவரை பார்க்க தான் வந்தேன். அவரை கடையில போய் பாத்துக்கிறேன்.
அம்மா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா, அது ஒரு லூசுமா. ஏன் தாத்தா, அவன் அவ்வளோ பேச்சு பேசிட்டு போறல, நீ ஏதாவது ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, அப்படியே உட்காந்துட்டு இருக்க.
பாவண்டா உங்க அம்மா, அவளுக்கு நல்லது கெட்டது தெரியாது. போ போ பாரு, அவளுக்கே புரியும் தான் செலக்ட் பண்ண மாட்டு பொண்ணு எப்படிப்பட்டவன். அதுக்கு ஒரு சாம்பிள் தான் இது.
அம்மா, அந்த பூவை என்கிட்ட கொடுமா, பெருமாள் படத்துக்கு போட்டுறேன். குடுமா.
ஸ்டாலின்
சார்.
இந்த பில்லு 2000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே சார்.
இந்த ஸ்வீட்ஸ் கொண்டு போய் டெலிவரி பண்ணிவிட்டு இந்த பாக்கி பணத்தை வாங்கிட்டு வந்துடு.
ஆ சரிங்க சார்.
அட்ரஸ் கரெக்டாக நோட் பண்ணிக்க.
ம்.
சாரதி ஸ்ட்ரீட்டில் கொடுக்கறதுக்கு சாரதா ஸ்ட்ரீட்டில் கொடுத்துட போகிறேன்.
இல்லை சார், இப்போ ரொம்ப தெளிவாயிட்டேன்.
ஹலோ சூர்யா ஸ்வீட்ஸ்,
கண்ணா, நான் அம்மா பேசுறேன்டா.
சொல்லுமா.
நீ ஃப்ரீயா இருக்கியா இல்ல பிஸியா இருக்கியா?
உன்கிட்ட பேசுறதுக்கு என்னம்மா பிஸி, சொல்லுமா.
கண்ணா, ராதிகாவுக்கு என் மேல ஏதாவது கோவமா? இல்ல நம்ம ஆத்துல நடந்த பிரச்சனையில நீ ஏதாவது அவளண்ட கோவமா நடந்துண்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏன்
இல்லடா கண்ணா, ராதிகா எப்பவுமே என்னண்ட கோவமா பேச மாட்டா, ரொம்ப பாசமா இருப்பா. ஆனா இன்னைக்கு கோவமா பேசிட்டா.
அம்மா? எல்லாருக்கும் எல்லா நேரமும் மூடு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அவள் ஏதோ மூட் அவுட்ல பேசியிருப்பா, அதை போய் பெருசு பண்ணிண்டு.
இல்ல கண்ணா, நான் அவளை புடவை கட்டிக்க சொன்னேன் பாரு, அதுல என் மேல அவளுக்கு ஏதோ கோவம் போல இருக்கு.
அம்மா, நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு பேசாத. ராதிகாவை பற்றி எனக்கு நன்னா தெரியும். அவளுக்கு உன் மேலே கோவம் வரதுக்கு சான்ஸே இல்லை.
இல்லடா கண்ணா, நான் கற்பனையா சொல்லல, நிஜமாதான் சொல்றேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் மாத்துக்கு வந்திருந்தா, வெறுந்தலையா இருக்கே கொஞ்சம் பூ வச்சுக்கோன்னு சொன்னேன், முடியாதுன்னு சொல்லிட்டா. நான் எவ்வளவோ கெஞ்சும் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டா. அது கூட பரவாயில்ல, இந்த ஷாம் இருக்கால்ல அவனண்ட போய் என்னால மாமியாருக்கு அடங்கின மருமக மாதிரி எல்லாம் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாடா. ராதிகாவோட நடவடிக்கை ஏதோ மாறின மாதிரி தெரியறது. என்னண்ட மரியாதை குறைவா அவ நடந்துட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு எப்படி நடந்துண்டா?
அம்மா, அவள் ஏதோ யதார்த்தமாக போக வேண்டாம்னு சொன்னது உனக்கு தப்பாக தோணிருக்கு. அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாதம்மா.
ஏண்டா, ஒருத்தர் பேசுறத வச்சும் அவ முகத்தை பார்த்தும் அவ என்ன நினைக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாதா? நிச்சயமா ராதிகாண்ட ஏதோ மாற்றம் இருக்கு.